அனைவருக்கும் வணக்கம். சமையல் உதவியாளருக்கான காலி பணியிடங்கள் வந்து வெளியாகிருக்கு. மொத்தம் எத்தனை பணியிடங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பணியிடங்கள் இருக்குது. சரிங்களா? இதை வந்து எந்த துறையின் கீழே இந்த இதை நடைமுறைப்படுத்துகிறாங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அவங்க தான் வந்து இதுக்கான அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த திட்டம் வந்து யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட சத்துணவு திட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த திட்டம் வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு இன்றளவுலையும். இதில் வந்து எவ்வளோ வேக்கண்ட் கேட்டிருக்காங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வேக்கண்ட் வந்து இருக்குது. இப்போது இதுக்கான அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒன் இயர் வந்து ஒர்க் பண்ணணும், எந்த விதமான லீவும் இல்லாமல் ஒன் இயர் வந்து நீங்கள் தொகுப்பூதியத்தோட அடிப்படையில் தான் வந்து உங்களை வந்து இந்த வேலைக்கு வந்து நியமிக்கிறாங்க. நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து ஒன் இயர் நீங்கள் வேலை பார்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பட்சத்தில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு வருஷம் நீங்கள் வந்து உங்களோட வேலையை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டுவெல் மந்த்ஸு உங்களுக்கு த்ரீ தௌசண்ட்லேருந்து நைன் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு சேலரி வந்து கொடுத்துருவாங்க. அது வந்து அதுக்கப்புறம் சிறப்பு காலமர ஊதியமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து இதில் சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இதில் வந்து இந்த சமையல் உதவியாளர் வேலைக்கு வந்து நேர்முக தேர்வு தான். நேர்முக தேர்வோட அடிப்படையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு எடுப்பாங்க. எந்தவித எக்ஸாமுமே தேவையில்லை. நான் வந்து படிக்கலைங்க, என்கிட்ட எட்டாவது தான் இருக்குது, பத்தாவது தான் இருக்குது, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் என்னோடய ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வேலைக்கு எழுதி போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கும். தைரியமாக இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள். என்ன மாதிரி கொஷின் கேட்டாலும் ஃபேஸ் பண்ணுங்கள். பயந்துட்டு ஃபேஸ் பண்ணாமல் வராதிங்க. இப்போ தான் இதுக்குரிய ஜீவோ கவர்மெண்ட் ஆர்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ப்ராசஸ் வந்து ஒன் மந்த் டூ மந்த்ஸில் வந்து அவங்க வந்து பேப்பர்லேயும் போடுவாங்க, நானும் போடுறேன். அதை பார்த்துட்டு எந்த டேட்டில் அப்ளை பண்ணணுமோ உங்கள் தாலுக்கா ஆஃபீஸ்லேயோ இல்லை வந்து உங்கள் விவோ விஏஓ ஆஃபீஸ்லேயோ எதையாவது கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எழுதி இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள். So thank you. உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.